வரிசை கட்டிய நிதி நிறுவன மோசடி புகார்கள், தேவநாதன் யாதவ் கைது பின்னணி. சென்னை மயிலாப்பூர் மாடவீதியில் 150 ஆண்டுகளுக்கு மேலாக மயிலாப்பூர் ஹிந்து பர்மனன்ட் ஃபண்ட் எனும் நிதி நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இதன் தலைவராக இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தேவநாதன் யாதவ் இருக்கிறார். இவர் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில் சிவகங்கை தொகுதி வேட்பாளராக களம் கண்டார். இந்த சூழலில்தான் கடந்த ஏப்ரலில் காங்கிரஸ் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் ஆனந்த் சீனிவாசன் மயிலாப்பூர் ஹிந்து பெர்மனன்ட் ஃபண்ட் நிறுவனத்தில் 525 கோடி ரூபாய் காணவில்லையாம், டெபாசிட் செய்தவர்கள் எல்லாம் பதற்றத்தில் இருக்கிறார்கள் என பற்ற வைத்தார். பிறகு அவர் சம்பந்தப்பட்ட நிதி நிறுவனத்தில் பணம் செலுத்தி ஏமாந்த பெண் ஒருவரின் ஆடியோவையும் வெளியிட்டார். அதில், என் அம்மாவின் கணக்கை புதுப்பிப்பதற்காக மயிலாப்பூர் ஹிந்து நிதி நிறுவன அலுவலகத்திற்கு சென்றிருந்தேன். அங்கு நிறைய பேர் வட்டி தொகை தருவதில்லை என சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். உடனே நானும் கணக்கை முடித்து தரும்படி கேட்டேன். அலுவலர்கள் முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். வட்டி தொகை கணக்கில் ஏறவில்லை, முதிர்வடைந்த தொகையை கூட பெற முடியவில்லை. பலருக்கு நிதி நிறுவனம் வழங்கிய செக் பவுன்ஸ் ஆகிவிட்டது என்று பேசியிருந்தார். இதுகுறித்து நம்மிடம் பேசிய பாதிக்கப்பட்டவர்கள், முதலீடு செய்யும் பணத்திற்கு 10 முதல் 11% வரை வட்டி கொடுக்கிறார்கள் என்பதால் தான் பலரும் இந்த நிதி நிறுவனத்தில் முதலீடு செய்திருக்கிறார்கள். ஆனால் சமீப காலமாக முறையாக வட்டி தருவதில்லை. அவர்கள் கொடுக்கும் காசோலையிலும் கணக்கில் பணம் இல்லை என வந்து விடுகிறது என்றனர். இதற்கிடையில் இந்த விவகாரம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட மக்கள் பொருளாதார குற்றப்பிரிவில் புகார் அளித்திருந்தனர். போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். இந்த சூழலில் கடந்த 13ஆம் தேதி புதுக்கோட்டையில் வைத்து தேவநாதன் யாதவை போலீசார் கைது செய்தனர். பிறகு அவர் அங்கிருந்து சென்னை அசோக் நகரில் உள்ள பொருளாதார குற்றப்பிரிவு தலைமை அலுவலகத்திற்கு கொண்டு வரப்பட்டார். அவரிடம் 10 மணி நேரத்திற்கு மேலாக போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதற்கிடையில் அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக தலைவரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள் என அவரது ஆதரவாளர்கள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். இந்த விவகாரம் தொடர்பாக பொருளாதார குற்றப்பிரிவு வெளியிட்டிருக்கும் செய்திக்குறிப்பில், சென்னை மயிலாப்பூரில் 150 ஆண்டுகளாக இயங்கி வந்த மயிலாப்பூர் ஹிந்து பெர்மனன்ட் ஃபண்ட் நிதி லிமிடெட் என்ற நிறுவனத்தின் மீது அடையாறு காந்தி நகரைச் சேர்ந்த பிரசாந்த் புகார் அளித்தார். அதில் சம்பந்தப்பட்ட நிறுவனம் நிர்வாக இயக்குனர் தேவநாதன் யாதவ், இயக்குநர்களான குணசீலன், சாலமன் மோகன்தாஸ், மகிமைநாதன் ஆகியோர் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார்கள். அதை நம்பிய பிரசாந்த் கடந்த 2021 முதல் 2024 வரை உள்ள இடைப்பட்ட நாட்களில் நிறுவனத்தில் உள்ள பல்வேறு திட்டங்களான fixed deposit, recurring deposit, schemes and cumulative schemes போன்றவற்றில் 46,49,180 ரூபாயினை முதலீடு செய்து முதிர்ச்சி அடைந்த பிறகும் பணத்தினை திருப்பி தரவில்லை என்பதால் புகார் கொடுக்கப்பட்டது. மேலும் இந்த நிறுவனம் கடந்த 1872ஆம் ஆண்டு முதல் இயங்கி வருகிறது. அதில் தேவநாதன் யாதவ் என்பவர் 2017ஆம் ஆண்டு முதல் நிர்வாக இயக்குநராக நிர்வகித்து வருகிறார். மனுதாரர் கொடுத்த புகாரில் மேற்படி நிறுவனம் பல கவர்ச்சிகரமான திட்டங்களில் fixed deposit, recurring deposit, schemes and cumulative schemes என்ற பெயரில் முதியோர் மற்றும் ஓய்வு பெற்றவர்களுக்கான சிறப்பான திட்டத்தின் மூலம் ஆண்டிற்கு 8% முதல் 12% வரை வட்டி தருவதாக பொய்யான வாக்குறுதிகளை அளித்து பண முதலீட்டு தொகை முதிர்வு பெற்ற பிறகும் பணத்தினை திரும்ப தரவில்லை. மேற்கண்ட நிறுவனம் 144 முதலீட்டாளர்களிடம் 24.5 கோடி ரூபாய் பணத்தை பெற்று ஏமாற்றியதாக 14/202 4U/S, 409, 420 R/W, 34 IPC, Section 22 of BUTS Act 2019 and Section 5 of TNPAD Act 1997 என்ற பிரிவுகளின் கீழ் மயிலாப்பூர் ஹிந்து பெர்மனன்ட் ஃபண்ட் நிதி லிமிடெட், அதன் நிர்வாக இயக்குனர் மற்றும் 4 இயக்குநர்களுக்கு எதிராக 12/8/2024 அன்று வழக்கு பதிவு செய்யப்பட்டது. உரிய புலன் விசாரணைக்கு பிறகு காவல் கண்காணிப்பாளர் ஜோஸ் தங்கையா தலைமையில் 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு 13/8/2024 அன்று தேவநாதன் யாதவ் என்பவரை புதுக்கோட்டை மாவட்டத்திலும் இயக்குனர் குணசீலன், மகிமைநாதன் என்பவர்களை சென்னையிலும் கைது செய்து விசாரணை செய்யப்பட்டு வருகின்றனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.